எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த சேனலில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்னோபால் புத்தகம் வாரன் பஃபட்டோடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துட்டு இருக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்ட் ஒன்றது பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நிறைய விஷயங்கள் புரியும். இடையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பெயர்கள் வந்து இப்போ வரும். இது வந்து ஒரு பார்ட் ஒன்லேயே பேசியிருப்பேன். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு புரியாமல் போகும். அதனால் பார்ட் ஒன்லேருந்து பார்த்துட்டு வாங்க. வாங்க நம்ம டாப்பிக்கில் போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் நடந்த காலகட்டங்களை வந்து பஃபட் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எது கூட நம்ம ஒப்பிடலாம் அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஏழாயிரம் பாயிண்ட் பக்கத்தில் வந்துட்டு அங்கேருந்து திருப்பி ரிவர்ஸ் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ அதே காலகட்டம் மாதிரி தான் வந்து அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் நடந்துச்சு. நீங்கள் கண்ணை மூடிட்டு எதில் பணம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு பணம் பயங்கரமான டபுள் ட்ரிபிள் பயங்கரமான பணம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன். இது என்ன இது என்ன சொல்கிறார் அப்படின்னாங்கன்னா, பஃபட் வந்து இந்த இடத்துல வந்து பயங்கரமான வால் ஸ்ட்ரீட் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் சூதாட்ட களமாக மாறிடுச்சு அப்படிங்கிற லெவலில் வந்து அவர் பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது பிஎம்டபிள்யூ, பென்ஸு, ஒரு மிகப்பெரிய விலை உயர்ந்த காருகளெல்லாம் வந்து வால் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூட்டரில் வரக்கூடிய புரோக்கர்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்குறாங்க. இது மாதிரியான நிலைமை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை அப்படின்ட்டு பஃபட் இந்த இடத்துல வந்து சொல்கிறாருங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜங்க் பாண்ட்ஸ் மூலிமா வந்து டேக் ஓவர் வந்து நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. இது உங்களுக்கு ஜங்க் பாண்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சில கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதோடைய பாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமான இன்ட்ரெஸ்ட்டில் பாண்டில் இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு நூறு டாலருக்கு வந்து ஈக்விட்டி ஷேர்ஸை வாங்கிடுவாங்க. அதாவது அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கிடுவாங்க. ஒரு தொள்ளாயிரம் டாலருக்கு வந்து அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பாண்டை வந்து வாங்கிடுவாங்க. பாண்டை வாங்கிட்டு அந்த கம்பெனியில் அப்படியே ட்ராவல் பண்ணுவாங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும் இந்த கம்பெனினால் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆக ஆக வந்து அந்த கம்பெனியோட கேஷ் ரிசர்வெல்லாம் குறைஞ்சி கேஷ் வந்து மைனஸ்க்குள்ளே போகும். அப்புறம் வந்து கம்பெனி வந்து திவால் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பாண்டு வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி ஒன்றா அந்த கம்பெனி ப்ராஃபிட்டாக ரன் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துடுவாங்க. பணம் பலம் படைச்சவங்களா இருந்தாங்கன்னா அந்த கம்பெனி அவங்க கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துடுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த கம்பெனி ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணி இருக்கிற அசட், இருக்கிற எல்லா சொத்துக்களையும் விற்று அவங்க அவங்களோட ஷேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதனால் மிகப்பெரிய லாபத்தமெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வந்து பஃபட் வந்து வெறுத்திருந்தாங்க. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம warren buffet வந்து சாலமன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணியிருந்தார். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பஃபட் வந்து என்றைக்குமே வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் வந்து என்றைக்குமே விரும்புவார். அதாவது இந்த மாதிரி ஸ்பெ ஸ்பெக்குலேட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து எதிர்ப்பார். ஆனால் ஸ்பெக்குலேட் பண்ணக்கூடிய நிறுவனத்திலே வந்து முதலீடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய கருத்தியலுக்கு வந்து எதிர் திசையாக வந்து இருந்துச்சு. இதை வந்து பஃபட் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து அந்த தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு வந்து பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். இது ஏன் அந்த பஃபட் வந்து சாலமன் அப்படிங்கிற ஒரு ட்ரேடிங் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா, அந்த கம்பெனியில் இருந்த ஒரு சிஇஓ வந்து ஒரு அதாவது ஓனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மனிதராக இருந்திருக்காரு. அந்த நல்ல மனிதர் எனக்குமே வந்து பஃபட்டுக்கு வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு அந்த கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணிடுறாரு. கம்பெனி கூட பெருசாக அனலைஸ் பண்ண மாட்டார். அதே மாதிரி தான் நம்பி தான் வந்து இந்த கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணார். இதே காலகட்டங்களில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அமெரிக்கா வந்து ஒரு பாண்ட் இஷ்யூ பண்ணுதுன்னு வைங்களேன். அந்த பாண்டை வந்து ரூல் இருக்குது, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து எந்த ஒரு நிறுவனமும் வாங்கணும், அதுக்கு மேலே வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கும். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சாலமன் வந்து அவங்க முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டும் மீதியை வந்து அவங்க ஸ்டாஃபையே வச்சு மீதி இருக்கக்கூடிய பர்சன்டேஜெல்லாம் வாங்கி அந்த பாண்டை வந்து கார்னர் பண்ணுறது, யாருக்கும் கிடைக்காத மாதிரி ஒரு கார்னர் பண்ணக்கூடிய வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. இது மிகப்பெரிய அளவில் விஷயம் ஆகி கடைசியாக வந்து வெளியே தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அந்த கம்பெனியை வந்து இழுத்து மூடக்கூடிய ஒரு பேன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ வந்து பஃபட் வந்து போர்டில் இருக்கார். உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பஃபட் வந்து அந்த ஓனர் வந்து கம்பெனி விட்டு வெளியேற்றிட்டு இவர் வந்து சேர்மன் போஸ்ட்டுக்கு வராரு. ஏன்னா என்றைக்குமே வந்து பஃபட் வந்து பணம் போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க, பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற என்றைக்குமே வந்து அவர் முதல்ல முதன்மை கொடுப்பார். உடனே வந்து சேர்மன் வராரு. உடனே வந்து அந்த நாட்டு ஸ்டாக் மார்க்கெட் ரெகுலே ஸ்டாக் மார்க்கெட் ரெகுலேட்டருக்கு வந்து அவர் ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குறாரு. நீங்கள் வந்து எங்கள் கம்பெனி வந்து அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டிங்லாம் நடக்குது. நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழக்கிறாங்க. யாரெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணாங்களோ அவங்கள்ட்ட வேலையை விட்டு தூக்கி அவங்களாம் ஜெயிலுக்கு போகிறாங்க. பஃபட் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஃபைன் போட்டாங்க. அந்த ஃபைன்லாம் கட்டிட்டு திருப்பி அந்த கம்பெனி வந்து ரன் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த கம்பெனி வந்து இழுத்து மூட வேண்டிய நிலைமையிலேருந்து பஃபட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை ஃபைனாக கட்டிட்டு இந்த கம்பெனி திருப்பியும் ரன் பண்ணுறாங்க. இப்போ வந்து கால இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Black Monday அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு. அது என்னென்னா, அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து Black Monday அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த இடத்துல வந்து டிரைவேட்டிவ்ஸ் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை பற்றி சொல்கிறாருன்னு வைங்களேன். அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் தெரிஞ்சிருந்தா தான் நான் இனிமேல் சொல்ல வர்றது புரியும். உங்களுக்கு ஒரு வேளை தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு அதை கற்றுக்காதீங்க. இந்த வீடியோ புரியலினாலும் பரவாயில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே சனியை தலையேறி உட்காந்துட்டு தான் நமக்கு படாத பாடு படுத்துறாரு சனீஸ்வரர், சரிங்களா? நீங்கள் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஊரில் இருக்க எல்லா சனீஸ்வரரும் உங்கள் மேலே தான் உட்காந்துருப்பார். வாழ்க்கையிலே நீங்கள் ரணகலத்தை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சோறு, அதாவது சாப்பிட்ற சாப்பாடு கூட வந்து உங்களுக்கு வந்து என்ன சுவைன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் மரத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் வந்து பாதிப்புகள்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. நான்லாம் அனுபவிச்சிருக்கேன், சரிங்களா? அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ள நான் படாத பாடுபட்டுட்டேன்.
ஸோ ஏதோ என் கையில் அந்த டைமில் க பணம் இல்லை, அதிகமான பணம் இல்லாதனால மிகப்பெரிய நஷ்டங்கள் வரல. ஆனால் நிறைய பேர் என் நண்பர்கள் நிறைய பேர் பணம் இருந்து ஏகப்பட்ட நஷ்டங்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் போக வேணாம். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அது எப்படி அப்படின்னு, சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டங்களில் என்ன நடக்குது அப்படின்னா, மார்க்கெட் ஆல் டைம் ஹை போய்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு முறையும் ஹை போய்கிட்டே இருக்குது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே இப்போ வந்து அந்த இண்டெக்ஸை வந்து ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம நம்ம நிஃப்டியை வச்சு நான் வந்து சொல்கிறேன். இப்போ நிஃப்டி வந்து இருபத்தி ஐயாயிரம் பாயிண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நிலமையில வந்து இருபத்தி ஐயாயிரம் பாயிண்ட் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மார்க்கெட் கீழே விழுகு அப்படின்னு பெட் கட்டுவாங்க. இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து கீழே விழுகு அப்படின்னு சொல்லிட்டு பெட் கட்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மார்க்கெட் இருபத்தாயிரத்துக்கு கீழே விழுகாது அப்படின்னு பெட் கட்டுவாங்க. இது வந்து புட் கால் புட் அப்படின்னு சொல்லுவாங்க. புட்டை பை பண்ணால் அப்படின்னா மார்க்கெட் கீழே இறங்குச்சு அப்படின்னா லாபம். புட்டை செல் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் மேலே போச்சுன்னா லாபம், சரிங்களா? இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கங்க, மீதி எவ்வளோ டீ டீப்பாவில் போக வேணாம். மார்க்கெட் கீழே இறங்குனா புட் புட் ஆப்ஷனை பை பண்ணியிருந்தால் லாபம், மார்க்கெட் மேலே போச்சு அப்படின்னா புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருந்தால் லாபம், சரிங்களா? இப்போ வந்து மார்க்கெட் ஒரு கிராஷை சந்திக்குது. எப்படின்னா, திடீர்னு மார்க்கெட் இறங்கும் போது சந்திக்கும் போது நிறைய பேர் வந்து புட்டை பை பண்ணி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா லாபம் வர ஆரம்பிச்சிச்சு. புட்டை செல் பண்ணவங்களுக்கெல்லாம் நஷ்டம் ஆக ஆரம்பிச்சிச்சு. மேபி அது இண்டெக்ஸை நீங்கள் செல் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஷேர் ஏதாச்சும் ஒரு கம்பெனியை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பெர்க்ஷயர் ஹேத்வேவே எடுத்துக்கோமே. பெர்க்ஷயர் ஹேத்வே வந்து திருப்பியும் மா அதாவது விலை ஏறும் அப்படின்னு நிறைய பேர் பிட் கட்டியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா புட்டை செல் பண்ணியிருப்பாங்க. இப்போ பெர்க்ஷயர் ஹேத்வே ஷேர் வந்து கீழே விழுகுது, நஷ்டம் வருது. உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்றா நீங்கள் வந்து பணத்தை கட்டிட்டு உங்கள் ஷேரை காப்பாற்றிக்கலாம். இந்த எவ்வளோ நஷ்டமாயிருக்குதோ அந்த நஷ்டத்தை கட்டிட்டு நீங்கள் உங்கள் ஷேரை காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா உங்கள் ஷேரை விற்று அந்த கடனை கட்டணும். இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் உங்களுக்கு. ஸோ இதை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துச்சு. மார்க்கெட் பயங்கரமாக கிராஷ் ஆச்சு. ஒவ்வொரு டைம் ஆல் டைமில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு கீழே வந்த உடனே செல் பண்ணிடுங்க அப்படின்னு அல்காரிதம்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன, நான் ஒரு மேலே ஒரு பாலை தூக்கி போடுறேன், சரிங்களா? மேலே ஏதாச்சுக்கே வந்து தட்டி தட்டி வர மாதிரி இருந்துச்சுன்னா பால் வந்து மேலேருந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கீழே வரும். ஆனால் மேலே எந்த ஒரு தடங்களுமே இல்லை, ஃப்ரீ ஏராக இருக்குது. மேலேருந்து டேரெக்டாக கீழே விழுது இல்லைங்களா? அது மாதிரி மார்க்கெட் வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிச்சு. இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இறங்குச்சு. அதாவது எஸ்என்பி வந்து அந்த காலகட்டங்களே வந்து ஐநூறு பாயிண்ட் இறங்குச்சு. அதுதான் வரலாற்றுலேயே இவ்வளோ பெரிய பர்சன்டேஜ் இறங்குனதே யாரும் பார்த்ததே இல்லைன்னு வைங்களேன். ஸோ அதனால் ஏகப்பட்ட பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஃபியூ ஷேர் வாங்கி வச்சுருந்து ஷேர் மைனஸ் ஆனால் கூட என்றைக்கு தான் ஒரு நாள் மேலே ஏறி வந்துடும், அந்த நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர் சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யாரும் சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் ட்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஏன்னா அவங்களுக்கு அதோட ஃப்யூச்சர் முடிஞ்சுது, அதோட வாழ்க்கை முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு நெருக்கடி, ஒரு சூழ்நிலை எல்லாமே வந்து அந்த ஒரு ஏழு மணி நேரத்தில் நடக்கும். அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்காதுங்க. கடனை வாங்கி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தாங்க முடியாத வலியை கொடுக்கும். அதனால தான் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறது.
இதுக்கு விதி விலக்கு வந்து வாரன் பஃபட்டோடைய தங்கச்சி கூட கிடையாதுங்க. சாரி, தங்கச்சி கூட கிடையாதுங்க, சிஸ்டர். ஏங்க நம்மளுக்கே வந்து warren buffet வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் வந்து அவருடைய பிளட் ரிலேஷன் யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை சரியாக கற்றுக்கல அப்படிங்கிறத இங்கே மிகப்பெரிய ஒரு வருத்தமே வைங்களேன். இப்போ டோரிஸ் அப்படிங்கிறவங்க தான் வந்து வாரன் பஃபட்டோடைய தங்கை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புரோக்கரை வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி வந்து மார்க்கெட் மேலே தான் போகும், நீங்கள் தாராளமாக பெட் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு புட்டை செல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா market crash ஆயிடுச்சு. கிராஷ் ஆன உடனே என்ன நடந்தது தெரியுங்களா? அவங்ககிட்ட இருந்த பெர்க்ஷயர் ஹாத்வே ஷேரை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், பெர்க்ஷயர் ஹாத்வே ஷேரோடைய வேல்யூவேஷன் என்ன அப்படின்னு. சின்ன தப்பு இல்லை, பெரிய தப்பு. ஆனால் சின்னதாக ஒரு அவங்க ஒரு சின்ன கிராஷ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கையில் இருந்த சொத்துக்கள் அவங்க கையை விட்டு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஹெட்ஜிங் பண்ணல. இதில் ஹெட்ஜிங் அப்படின்னு என்னென்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிற பார்த்துங்க. இப்போது நம்ம வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு சொல்லி புட்டை செல் பண்ணுறோம். மேலே போனால் நமக்கு லாபம். ஒருவேளை நம் மார்க் நாம் எதிர்பார்த்தது நடக்காமல் மார்க்கெட் கீழே வருது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ நம்ம நஷ்டத்தை குறைக்கணும் அப்படின்னா நம்ம புட்டை ஒரு இருபத்தி ஐயாயிரத்துக்கு பை பண்ணிடுறோம். அது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. இப்போ market crash ஆகி கீழே இறங்குதுன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அந்த ஒரு லட்ச ரூபா நஷ்டத்தில் வந்து பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படாது. உங்கள் மொத்த அமௌண்ட்டும் வாஷ் அவுட் ஆகாது. மேபி கடைசிக்காக நமக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் தான் நட்டமாகும். மீதி நம்ம எண்பதாயிரத்தை நம்ம காப்பாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஹெட்ஜிங்கை பண்ணாமல் பிளாங்கெட் ரேட் எடுத்துட்டாங்க. அதாவது திடீர்னு market crash ஆனோடனே ஃபுல்லாக லாஸ். சரி நம்ம பஃபர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு பண உதவி தேவை அப்படின்னா என்றைக்குமே வந்து டேரெக்டாக வந்து பஃபர்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா பஃபர் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டோரிஸ் வந்து அவங்களுடைய ஒய்ஃப் பஃபட்டோடைய ஒய்ஃப் சூசிட்ட சொல்லி இது மாதிரி பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு ஏதாச்சும் உதவி பண்ணு அப்படின்ட்டு கேட்டு பஃபட் மூலிமா வந்து தூது அனுப்புகிறாங்க. சூசியும் வந்து இது மாதிரி பஃபட் ஃபோன் பண்ணி பேசும்போது பஃபட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இதை நான் வந்து செய்யவே மாட்டேன், அதாவது நஷ்டம் பண்ணினது டோரிஸ் தான் காரணம், ஸோ அதுக்குண்டான விலைகளை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நான் வந்து இப்போ பணம் கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து டோரிஸோட வாழ்க்கையை எந்த வகையிலும் வந்து முன்னேற்றத்துக்கு உதவாது. ஏன் அப்படின்னா இந்த பணம் நேரடியாக வந்து புரோக்கருக்கு தான் போகும். ஸோ நான் வந்து புரோக்கரை தான் காப்பாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு நான் பணம் தரமாட்டேன். நான் புரோக்கருக்கு நான் வந்து ஸ்பெக்குலேஷனை வந்து ஊக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதனால நான் இதுக்கு வந்து பணம் தரமாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இதனால் வந்து டோரிஸ் வந்து ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. பஃபட் கூட பேச்சுவார்த்தையெல்லாம் குறைச்சிக்கிறாங்க. பஃபட்டு வந்து டோரிஸ் கூட பேச்சுவார்த்தையெல்லாம் குறைச்சிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து எமோஷனலாக வந்து போகும். எனக்குமே எமோஷன் வந்தால் வந்து பஃபட் வந்து ஒத்துக்க மாட்டார். டோரிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் கடனை வாங்கி இருக்கிறது எல்லாமே செட்டில் பண்ணுறாங்க. டோரிஸ் இருந்த வீட்டை எல்லாமே விற்றுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போகுது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பஃபட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேரடியாக வந்து டோரிஸ்க்கு உதவி செய்யாமல் அவங்க அப்பா வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருந்தார், சரிங்களா? ஹோவி பஃபட் வந்து, அதாவது வாரன் பஃபட்டுடைய அப்பா வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருந்தார். அந்த ட்ரஸ்ட்டில் வந்து பெர்க்ஷயர் ஹாத்வே ஷேர் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு இருந்துச்சு. ஸோ அந்த ஷேர் மூலிமா வந்து டோரிஸுக்கு அவங்க, அதாவது அவங்க தங்கச்சிக்கு வந்து மாதமானா ஒரு பத்தாயிரம் டாலர் செலவுக்கு போகிற மாதிரி பண்ணி கொடுக்குறாரு. இதுவும் வந்து ரொம்பவே நன்றியோட வந்து டோரிஸ் வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ பஃபட் மேலே இருந்த கோவமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாருன்னா, இங்கே வாஷிங்டன் போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, யார் இது? பஃபட் தான் ஓனர் இதில். ஆனால் வாஷிங்டன் போஸ்ட்டே வந்து வெளியே பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி வாரன் பஃபட்டோடைய தங்கச்சியே வந்து இந்த மார்க்கெட் கிராஷில் வந்து திவால் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது. இதெல்லாம் வந்து பஃபட்டுக்கு வந்து நேம கெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வருது. இருந்தாலும் வால் ஸ்ட்ரீட்டுக்கு ஓனர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் ஷேர் ஹோல்டர் வந்து நம்ம பஃபட்டு தான். இதே நம்ம ஊரில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பருக்கு நான் ஓனர்னு வைங்களேன், என்னை பற்றி தப்பான நியூஸ் வரக்கு ஒரு நியூஸ் வெளியே வரக்கு நான் விடுவேனா? ஆனால் வந்து கேத்ரின் வந்து அந்தளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அதாவது ரைட்டர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து முழு உரிமை கொடுத்துருந்தார். நீங்கள் வந்து உண்மையை போடணும், யாருக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த நியூஸும் எல்லாம் வெளியே வருது. குடும்பம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, டோரிஸோட குடும்பம். ஸோ இந்த பத்தாயிரம் டாலர் வந்து டோரிஸ் ஃபேமிலிக்கு வந்து நல்லாவே உதவியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எக்காரணத்து கொண்டு மார்க்கெட்டை ஸ்பெகுலேட் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மீதி அடுத்து கொக்கோ கோலா பற்றி கொக்கோ கோலாவை பற்றி பேசியிருக்காருங்க. நான் பாதி தான் படிச்சிருக்கேன், மீதி படிச்சுட்டு மறக்காமல் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி, வணக்கம்.